வேண்டும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றால் ஏன் நீங்கள் மறுதளிக்கிறீர்கள்? இதை உடனே நடத்துங்கள் என்ற நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார். இந்த தேசத்தின் எதிர்கட்சி தலைவரான பிறகு வலிமையான குரலோடு நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்று இரண்டல்ல, நூற்றுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைவர் ராகுல் காந்தி பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள். தோழமை கட்சிகள் அணிவகுத்து நிற்கிறார்கள். இந்த தேசத்தின் வலிமையான குரலாக தலைவர் ராகுல் காந்தி குரல் இருக்கிறது. இதற்கு கண்டு அஞ்சி இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவார கணக்கெடுப்பும் கொண்டு வந்திருக்கிறார் என்றால் இதுக்கு யாருக்கு கிடைத்த வெற்றி? தலைவர் ராகுல் காந்திக்கு கிடைத்த வெற்றி, காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு கிடைத்த வெற்றி. இல்லை என்றால் அவரை எளிதாக சென்சஸ் டிபார்ட்மெண்ட், இன்னைக்கு அஸ்வின் என்ற ஒரு அமைச்சர் தொலைக்காட்சியில் என்ன சொல்லுகிறார்? ஒன்றிய அரசு கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கு, மாநில அரசு கிட்ட இல்லைன்னா. ஆனா இதே BJP தலைவர்கள் சட்டமன்றத்தில் நாங்க பேசும்போது மாநில அரசே நடத்தலாமே, நீங்களே நடத்துங்க, இங்க தெலுங்கானால உங்க கட்சி நடத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு கேபினெட் அமைச்சர் சொல்லுகிறார், இந்த அதிகாரம் எங்களிடம் தான் இருக்கிறது, மாநில அரசுகளுக்கு கிடையாது என்று. பதினோரு ஆண்டுகளாக இந்திய மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். பதினோரு ஆண்டுகளாக சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் எதிராக இருந்திருக்கிறார்கள். இதுதான் BJP யோட உண்மையான முகம். இதுதான் ஆர் எஸ் உடைய கொடூர முகம். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்திய மக்கள் எல்லாம் எப்படி வென்றால் ஒரு வாக்குக்கு பதினைந்து லட்சம் கொடுத்து வாக்குகளை பெற்றோமே, உண்மைக்கு புறம்பான செய்தியை சொன்னால் வாக்களித்து விடுவார்கள் என்று நம்புகிறார்கள். இதை கூட இந்த அறிவிப்பு எதற்காக? பீகார் தேர்தல் வருகிறது. காஷ்மீரில பகல்காம் பகுதியில தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் நம்முடைய இந்திய சொந்தங்களை சுட்டு படுகொலை செய்தார்கள். தலைவர் ராகுல் காந்தி நேராக எங்க சென்றார்? வெளிநாட்டில் இருக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது என்றவுடன் வெளிநாட்டு பயணத்தை ரத்து பண்ணிவிட்டு நேராக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்துக்கு வருகிறார். எதிர்கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். அடுத்த நாள் நேராக எங்கே செல்லுகிறார் தலைவர் ராகுல் காந்தி? காஷ்மீர் பகல்காம் செல்லுகிறார். பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கிறார், ஆறுதல் சொல்லுகிறார், கட்டி அணைக்கிறார், நான் இருக்கிறேன் உங்களோடு என்று. ஆனா பிரதமர் என்ன பண்ணார்? மோடி அவரும் வந்தார். எங்க போனார்? நேரா பீகாருக்கு போறார். எதுக்கு பீகாருக்கு போறாரு? தேர்தல். BJP R S S என்றால் ஏமாற்றும் வேலை, சீட்டர்ஸ் ஆங்கிலத்தில் சொல்றாங்க. நீ நேரா காஷ்மீர் போய் ஆறுதல் சொல்லாம நீங்க எங்க போனீங்க? நேரா பீகாருக்கு தேர்தல் பரப்புரைக்கு போயிட்டு அங்க பேசுறாரு. என்ன பேசுறாரு?
நான் உங்களுக்காக இருக்கிறேன், BJP அரசாங்கம் உங்களுக்காக இருக்கு. ஒரு குரல் எதிர்முனையிலிருந்து வருது, நீ எங்களுக்காக இருக்குன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியான்னு கேட்டாங்க. எல்லாம் கேட்டாங்களா இல்லையா? பார்த்தார், ஐபி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, படுதோல்வியை சந்திக்க போகிறீர்கள் பீகார் பெரிய மாநிலத்தில். அடுத்த நாள் வராரு, கேபினட் மீட்டிங் போடுறாரு, சாதி வாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறார். செஞ்சாரா இல்லைங்களா? அப்ப இதனுடைய காரணம் என்ன? பயம், அச்சம். காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்தவரை, எங்கள் தலைவர்களை பொறுத்தவரை, குறிப்பாக தலைவர் ராகுல் காந்திக்கு எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை, மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று போராடி கொண்டிருக்கிறார். எந்த சமாதானமும் செய்து கொள்ளாத தலைவராக நம்முடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். எண்பது வயது கடந்த நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தினந்தோறும் சுற்றுப்பயணத்தில் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். மோடி அவர்களே, உங்களுடைய ஆட்சி காலங்கள் தொடங்கிவிட்டன. கவுண்டன். அடுத்த பிரதமர் யார்? இந்த தேசமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது, இளைஞர் பட்டாளம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது, இந்த தேசத்திற்கு விடிவு வரும் விடிவு வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பத்து ஆண்டுகளாக தேர்தலிலே தில்லுமுல்லு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் அமலாக்கத்துறை, C B I Central Bureau of Investigation, income tax மத்திய வருவாய்த்துறை, அதற்கு கூட இன்னொரு ஒரு கூட்டாளி சேர்த்துக்கிறாங்க, யார? தேர்தல் ஆணையம். இவங்க எல்லாரையும் கூட்டணி வச்சுட்டு அவர் தேர்தல் நிற்கிறார். ஆனா நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி யாரோட கூட்டணி வைத்திருக்கிறார்? மக்களோடு வைத்திருக்கிறார். மக்களோடு கூட்டணி வைத்து மக்களோடு மக்களாக தேர்தல் களத்தில் நிற்கிறார். மகாராஷ்டிராவில் எப்படி வெற்றி பெற்றார்கள்? ஹரியானாவில் எப்படி வெற்றி பெற்றார்கள்? டெல்லியில் எப்படி வெற்றி பெற்றார்கள்? என்ன காரணம்? ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடம், ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடம் நானூறு வாக்காளர்கள். ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல எவ்வளவு பேர் தங்க முடியும்? நூறு ஸ்கொயர் ஃபீட்ல எவ்வளவு பேர் தங்க முடியும்? அஞ்சு பேர் தங்கலாம், நெருக்கடியா இருந்தா பத்து பேர் தங்கலாம். நானூறு வாக்காளர்கள் ஒரே முகவரியில் இருக்கு. இதுதான் பாஜக, இதுதான் R S S Sangh Parivar. மக்களை ஏமாற்றுவார்கள். நான் நினைக்கிறேன் என்னுடைய வாக்கு நான் இணைப்பவனுக்கு அளிக்கிறேன் என்று. ஆனா R S S சொல்றாங்க, உன்னுடைய வாக்கை நான் தீர்மானிப்பேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் தீர்மானிப்பேன், உன்னுடைய எதிர்காலத்தை நான் தீர்மானிப்பேன், நீ எப்படி என்ன உணவு உண்ண வேண்டும் என்று நான் தீர்மானிப்பேன், என்ன உடை உடுத்த வேண்டும் என்று நான் தீர்மானிப்பேன், நீ என்ன படிக்க வேண்டும், மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா என்பதை நான் தீர்மானிப்பேன். ஆனால் நீ யாருக்கு வாக்கு போட வேண்டும் என்பதையும் நான் தீர்மானிப்பேன் என்று சொன்னதுதான் R S S B J P.